பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து ஜாஸ் பட்லரை வெளியேற்றக்கூடாது என அப்போது சஞ்சு சாம்சன் கோரிக்கை வைத்ததாகவும் நிர்வாகம் இதனை ஏற்காமல் பட்லரை வெளியேற்றியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது இருந்தே அணி நிர்வாகத்தின் மீது சாம்சன் மனக்கசப்பில் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு I P L தொடர் சஞ்சு சாம்சனுக்கும் சிறப்பாக அமையவில்லை. இந்த ஆண்டு சில போட்டிகளை அவர் காயத்துடன் விளையாடினார். சில போட்டிகளில் காயம் காரணமாக விளையாட முடியாத நிலைக்கும் அவர் தள்ளப்பட்டார். இந்த நிலையில் அவர் ஒன்பது போட்டிகளில் விளையாடி இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பதாக இருந்தது. ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே அடித்திருந்தார். மேலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இந்த ஆண்டு நான்கு வெற்றிகளை மட்டுமே பெற்று புள்ளி பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை தான் பிடித்தது. இந்த தொடரின் இடையே ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்திற்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையே விரிசல் விழுந்ததாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. அதை அந்த அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மறுத்திருந்தார். ஆனால் தற்போது ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் இடையே கேப்டன் பதவிக்கான போட்டி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு I P L தொடரில் சஞ்சு சாம்சன் விளையாடாத போட்டிகளிலும் அவர் இம்பாக்ட் வீரராக விளையாடிய போட்டிகளிலும் ரியான் பராக் தான் கேப்டனாக செயல்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜெய்ஸ்வால் கேப்டன் பதவிக்காக முட்டி மோதி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஜெய்ஸ்வால் என இது மும்முனை போட்டியாக மாறியுள்ளதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. மேலும் சஞ்சு சாம்சன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது மனைவியுடன் சாலையை கடக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு நகர்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்று பதிவு செய்திருந்தார். மேலும் அந்த புகைப்படத்தில் அவர் மஞ்சள் நிற கோட்டை தாண்டுவது போல இருந்தது. இதை வைத்து அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தாவ உள்ளதாக ஒரு பக்கம் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த ஆண்டு துவக்கத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி பங்கேற்ற போதும் ஜோப்ரா ஆர்ச்சர் வீசிய பந்தை சாம்சன் எதிர்கொண்ட போது கைவிரலில் காயம் ஏற்பட்டது. அப்போட்டியில் சாம்சன் ஏழு பந்துகளில் பதினாறு ரன்களை அடித்தார். மற்றொரு ஓபனர் அபிஷேக் சர்மா ஐம்பத்தி நான்கு பந்துகளில் நூத்தி முப்பத்தைந்து ரன்களை எடுத்தார். அதன் பிறகு சாம்சனுக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டதால் சில வாரங்களாக கிரிக்கெட் ஆட முடியாமல் இருந்தார். இந்நிலையில் கேரள டி டுவெண்டி லீக் தொடரின் இரண்டாவது சீசனில் பங்கேற்க சஞ்சு சாம்சன் தனது பெயரை பதிவு செய்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேட்டகிரி ஏ பிரிவில் சாம்சன் உட்பட முப்பத்தி ஒன்பது வீரர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்துள்ளனர். மேலும் மும்பை இந்தியன்ஸ் அணியின் விக்னேஷ் புதூர், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் சச்சின் பேபி ஆகியோரும் கேட்டகிரி ஏ பிரிவில் தங்களது பெயர்களை பதிவு செய்துள்ளனர். பத்தொன்பதாவது சீசனுக்கான ஏலத்திற்கு முன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சாம்சன் வெளியேற விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் அமெரிக்கா சென்று அங்கு மேஜர் லீக் டி டுவெண்டி தொடரில் பங்கேற்ற டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணியினரையும் சந்தித்தார். இதன் மூலம் பத்தொன்பதாவது சீசனுக்கு முன் சாம்சன் ட்ரேடிங் மூலம் சிஎஸ்கே வர அதிக வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது. இந்த அணி அடுத்த டி டுவெண்டி தொடரில் வங்கதேசத்தை எதிர்கொள்ள உள்ளது. இத்தொடர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் துவங்கும். இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா செல்லும் இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பங்கேற்க உள்ளது. இத்தொடர் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.